வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தால் வாசலில் பாம்பு சுற்றிட்டு இருக்கு. இந்த பாம்போட உடம்புல பாருங்க, கருப்பு கலரில் கட்டம் கட்டமாக டிசைன் இருக்கும். தண்ணி பாம்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது இந்த கட்டம் போட்ட சட்டை தான். இது பேர் செக்கர்டு கீல் பேக். தண்ணியில் இருக்கிற மீன் அப்புறம் தவளையை நம்பியே இது உயிர் வாழுது. ஆறு, குளம், ஏரி இங்கெல்லாம் இது அதிகமாக சுற்றிட்டு இருக்கும். வளர்ந்த பெரிய பாம்பு பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக கடிக்க வரும். தலையை தூக்கி காட்டி நல்ல பாம்பு மாதிரிலாம் போஸ் கொடுக்கும். ஆனால் அந்த பாம்புக்கு சுத்தமாக விஷம் கிடையாது. அதனால பறவைங்க இதை குட்டியாக இருக்கிறப்போ ஈஸியாக பிடிச்சி சாப்பிட்ருது. அப்போ கூட ஏன் இது அழியாமல் இருக்குன்னா, இந்த பாம்பு ஒரு கிளச்சில் எழுபது முட்டை வரைக்கும் போடுது. முட்டையிலேருந்து ரெண்டு மாசத்துல குட்டி பாம்பு வெளியே வருது. சென்னை மாதிரி சிட்டியில் சின்ன சின்ன குட்டையிலையும் இந்த பாம்பு இருக்கு. அந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படும் போது வேற வழி இல்லாமல் சாக்கடைக்குள்ளேயும் சில நேரத்தில் வீட்டுக்குள்ளேயும் வந்துடுது. அவசரத்துக்கு வேற வழி இல்லாமல் ஃப்ரூட்டி பாட்டில் அந்த பாம்பு பிடிச்சிட்டேன். அப்புறமா அதை பைக்கில் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஏரியில் ரிலீஸ் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி பாம்பை பார்த்தீங்கன்னா அதை அடித்து கொள்ளாதீங்க. ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணீங்கன்னா அவங்களே வந்து பிடிச்சிட்டு போய் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.